Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த வேளையில நிறைய காரியங்கள் நம்ம தொடர்ந்து Antichrist என்பவன் யார், அவன் எங்கிருந்து வருவான், இந்த கடைசி காலத்துல என்னெல்லாம் நடக்கும், எப்படியெல்லாம் நடக்கும் என்று நிறைய விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லி கொண்டே வருகிறேன். இதுல எத்தனை பேர் இந்த வார்த்தைகளை கவனித்து நாங்க சொல்லுகிற அந்த வார்த்தைகளை எல்லாம் வீட்டில் உட்கார்ந்து அந்த வேத வசனங்களை படித்து அவங்க சொல்றது கரெக்டு தானா, வேதத்துல அந்த மாதிரி வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதா, அந்த மாதிரி சம்பவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று எத்தனை பேர் வேதத்துல உட்கார்ந்து தேடி பார்த்து படிக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு பாருங்க, நிறைய ஊழியக்காரர்கள் சரி, வேத பண்டிதர்களும் சரி, வேத ஆராய்ச்சியாளர்களும் சரி, அங்கும் இங்கும் ஓடித்திருந்து வேதத்தை ஆராய்ந்து அநேக காரியங்களை நமக்கு வெளியிட்டு கொண்டு வருகிறார்கள். எதற்காக தெரியுமா? நாம் எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டும், நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான். பிதாவின் சித்தம் என்ன? ஒருவனும் கெட்டு போக கூடாது என்பதுதான். ஆகையினால இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் இப்ப எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? எல்லாருமே வேதத்தை படித்து கொண்டிருக்கிறோமா? எல்லாரும் திறப்பில நிக்கிறோமா? எல்லாரும் ஜெபத்துல எப்பொழுதும் தரித்திருக்கிறோமா? எப்பொழுதும் விழித்து கொண்டு இருக்கிறோமா? ஜாக்கிரதையா இருக்கிறோமா? இல்லவே இல்லை. நாம் அதற்காக சில ஊழியக்காரர்கள், சபை போதகர்கள்லாம் இன்னைக்கு கர்ப்ப வேதனை பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, என்னை நம்பி இந்த சபையில இருக்கிற அத்தனை ஆடுகளையும் என்னிடத்துல கொடுத்திருக்கிறாரே, அவர்கள் என்னை பத்திரமா பரலோக ராஜ்யத்திலே கர்த்தர் எனக்கு கொடுத்தாரு, அவ கொடுத்த இடத்துல நான் கொண்டு போய் சேர்க்க வேண்டுமே என்று பெரும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளை, நீங்க இன்றைக்கு விழித்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்துருன்னு சொன்ன மாதிரி தூங்குகிற நீங்கள் விழித்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம கடைசி காலத்தை நிக்கிறோம். நமக்கு சோம்பலா இருக்கவோ, வேடிக்கை பார்க்கவோ, ஏனோ தானோ என்று அலட்சியப்படுத்தவோ இது நேரம் அல்ல. மொர்தெகாய் எஸ்தரை பார்த்து சொன்னார், இந்த காலத்துல நீ மௌனமா இருந்தா வேறொரு இடத்துல இருந்து ரட்சிப்பு வரும்னு சொல்லிட்டு. நம்ம மௌனமா இருப்போமானால் நமக்கு வர வேண்டிய எந்த ஆசீர்வாதமும் நம்மை வந்து சேரவும் சேராது. ரகசிய வருகையில நம்ம எடுத்துக்கொள்ளவும் முடியாது. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்? அதை பிடித்து கொண்டு காரியம் இப்படி இருக்கிறதா என்று சொல்லி உங்களுக்குள்ளே நீங்க ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வேதத்துல நான் உங்களுக்கு ஒரு சில வசனங்களை வாசித்து காட்ட விரும்புகிறேன். பாருங்க, சங்கீதம் 111 2வது வசனம், கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகளும் அவைகளில் பிரியப்படுகிற எல்லாராலும் ஆராயப்படுகிறவைகளுமா இருக்கிறது. கர்த்தருடைய வேதம் எப்படிப்பட்டதா இருக்கிறதா? ஆராயப்படுகிறவைகளுமா இருக்கிறது. யாரெல்லாம் ஆராய்வாங்கன்னா அதுல பிரியப்படுகிறவர்கள் வேதத்தை ஆராய்வார்கள். உங்களுடைய விருப்பம் என்னவா இருக்கிறது இந்த காலத்துல?
இப்போ சோசியல் மீடியா நிறைய வந்துருச்சு, என்டர்டெயின்மெண்ட் நிறைய வந்துருச்சு. ஒரு பக்கம் உலக காரியங்கள், ஒரு பக்கம் பிசாசின் தந்திரங்கள், இன்னொரு பக்கம் பரலோகராஜன் நம்மை வருந்தி அழைத்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் போதகர்கள், அநேக ஊழியக்காரர்கள் நமக்கு நேராக அநேக வார்த்தைகளை தேடி கண்டுபிடித்து நமக்கு நோக்கி ஒவ்வொரு நாளும் எப்படியாகலும் முயற்சி செய்து இவங்க பரலோக ராஜ்யம் வந்து விட வேண்டும் என்பதற்காக, தேவ சித்தம் நிறைவேறி விட வேண்டும் என்பதற்காக தான். தேவ பிள்ளைகளை விழித்துக் கொள்ளுங்கள். இன்னொரு வசனத்தை கூட நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். எஸ்றா புத்தகத்துல நீங்க பாத்தீங்கன்னா 7ஆம் அதிகாரம் 10வது வசனம் இப்படியா சொல்லுகிறது: கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். இந்த வார்த்தையிலையும் நீங்க கவனிச்சு பாருங்க. எஸ்றா என்ன பண்ணான்னா, வேதத்தை ஆராய்ந்து பார்த்து, ஆலயம் இப்படி இருக்கிறதா, ஜனங்கள் இப்படி இருக்கிறார்களா, யூதர்கள் இப்படிப்பட்ட பிரச்சனையா, தேவனுடைய ஆலயத்துக்கு இப்படிப்பட்ட பிரச்சனையா என்று ஆராய்ந்து பார்த்து ஜனங்களுக்கு எதை சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, எப்படி உபதேசிக்க வேண்டும், எப்படி கர்த்தருக்குள்ள அவர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி அவர்களை ஒன்றாகவே வைத்துக் கொள்ள வேண்டும், எல்லா விஷயத்திலையுமே அவன் ஆராய்ந்து பார்த்து இருதயத்தை பக்குவப்படுத்தி வைத்துக் கொண்டிருந்தான் என்று நம்ம பார்க்கிறோம். அதே போலதான் தானியேல் கூட என்ன பண்ணான்னா, எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகத்தை வாசித்து படித்து கடைசி காலங்களிலே சம்பவிக்க போகிற சில காரியங்களை தெரிந்து கொண்டது நிமித்தம் அவன் என்ன பண்ணானா, துக்கித்து கொண்டு இருந்தான், உபவாசித்து கொண்டு இருந்தான், அழுது ஜெபித்து கொண்டு இருந்தான், தேவ சமூகத்துல விழுந்து கிடந்தான் என்று நம்ம பார்க்கிறோம். நம்மளுடைய இருதயம் இன்னைக்கு எப்படி இருக்கிறது? நாம் எப்படி இருக்கோம்? நிர்விசாரமா இருக்கிறோமா, விழித்து கொண்டு இருக்கிறோமா? இன்றைக்கு நீங்க ஜாக்கிரதை பட வேண்டிய காலம் இது. நம்ம ஏனோ தானோ என்று இருப்போமானால் நிச்சயமா ரட்சிப்பை இழந்து விடுவோம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னொரு வசனத்தை கடைசியாக நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். இதே 115வது சங்கீதத்துல 17வது வசனம் பாருங்க. மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள். இந்த வசனத்தை வாசிக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. மரித்தவர்கள் கர்த்தரை துதிக்க மாட்டாங்க, மௌனத்தில் இறங்குகிறவர்கள் கர்த்தரை துதிக்க மாட்டாங்க. மௌனம் எங்க இருக்குது தெரியுமா? அதாவது கல்லறைக்குள்ள ஒரு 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 பிணம் எப்படி இருக்கும், ஒரு சரீரம் எப்படி இருக்கும், கல்லறைக்குள்ள போயிட்டு அடக்கம் பண்ணிட்டா அது எப்படி இருக்கும்? மௌனமா இருக்கும். ஏன்னா அந்த சரீரத்துல உயிர் இல்லை, அந்த சரீரத்துல ஆவி இல்லை, அந்த சரீரத்துல எந்த சலனமும் கிடையாது. ஆகினால அதுக்குள்ள உயிரோ ஆவியோ இல்லாததுனால அந்த ஆத்மா அதை விட்டு எடுக்கப்பட்டு போனதுனால அதால துதிக்க முடியாது. இன்றைக்கு அதற்கு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு மனுஷன் உயிரோட இருக்கிறான்னா அவன் சுவாசிக்கிறான்னா அவன் வந்து என்ன பண்ணணுமா? கர்த்தரை துதிப்பான். உயிரோட இருக்கிறவன் கர்த்தரை துதிப்பான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இனி நீங்க தான் யோசிக்கணும், நம்ம மரித்தோர் இடத்துல இருக்கிறோமா, உயிருள்ளவர்கள் இடத்துல இருக்கிறோமா? மரித்தோர் துதிக்க மாட்டாங்கன்னா நான் மரித்தவால தான் இருக்கிறேன்னு நம்ம ஏற்றுக்கொள்ளுகிற மாதிரி இல்லப்பா, நான் துதிக்கிறேன், நான் இனிமே நான் கர்த்தர் இடத்துல வரேன், தேவ சமூகத்துல உட்காரேன், வேதத்தை படிக்கிறேன், திறப்புல நிக்கிறேன், தேசத்துக்காக ஜெபிக்கிறேன், ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி அவருக்கு பிரியமாய் வாழ நான் இனிமே ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்க கடந்து வரும் பொழுதுதான் கர்த்தர் இந்த கடைசி காலத்துல நமக்கு என்னெல்லாம் சொல்லி இருந்தாரோ, எதற்காக காத்திருந்தாலும் அந்த சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு இது ஏதுவாக இருக்கும். தேவ பிள்ளைகளே, விழித்து கொள்ளுங்கள், மௌனமா இருக்காதீங்க. ஏனோ தானோ இந்த உலகத்துல இன்னமும் நம்ம என்னவோ பல வருடங்கள் வாழ போகிறதும் இல்லை, நம்ம கடைசி நிமிஷத்துல நிக்கிறோம். எப்போ எந்த நிமிஷம் என்ன நடக்கும் என்பது யாருக்குமே தெரியாது இந்த உலகத்துல, பிதாவை தவிர. எனவே பரலோகம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, பூலோகத்துல இருக்கிற நாம் ஆயத்தமா இருக்கிறோமா? நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். அநேகர் ஆண்டவரை இன்றைக்கு வந்து உலகத்துலதான் இருக்கிறாங்களே தவிர தேவனுக்குள் இல்லை, கிறிஸ்துவுக்குள் இல்லை. ஒரு வார்த்தையின்படி கிறிஸ்தவர்களா இருக்கிறார்களே தவிர வேதத்தின் படியா இல்ல. ஆண்டவரே, அவங்கள நீங்க கண்ணோக்கி பாருங்க, கிறிஸ்துவின் இடத்திற்கு கொண்டு வாங்க. ஷகனா ரிபாக்கராதுரா ஷகனா மரிக்காபா, அவங்கள நீங்க தொடும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.